ஸோ மூணு மணிக்கு சரவணா ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பிரியாணி சாப்பிட போகிறோம். கைஸ், சரவணா ஸ்டோர் ரீச். பாருங்க, வந்தாச்சு பில்டிங். நம்ம கடைசியாக ஒரு வாட்டி போத்தீஸ் விளாக் போயிட்டு இன்னும் நம்ம இதுக்கே வரல. எங்க நம்ம சரவணா ஸ்டோரே வரல. இப்போ நம்ம சரவணா ஸ்டோர் வந்திருக்கோம். ஸோ எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். அங்கே பாருங்க, போத்தீஸ் அங்கே இருக்கு. சரவணா ஸ்டோருக்கு எதுக்கு வந்தோம்? அப்பாவோட பாட்டியோட வந்தோம்.
அப்பாவோட
ஆமாம்,
லிஃப்ட்டில் போகலான்னு தான் நினச்சோம். ஆனால் ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால ஒவ்வொரு ஃப்ளோராக எஸ்கலேட்டரில் ஏறணும். கடைசியில் இந்த ஃப்ளோரில் மட்டும் கூட்டம் எப்பயுமே குறையாது போல், எக்கச்சக்கமான கூட்டம்.
நான் போன வாட்டி வர்றப்பே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. பிரியாணி எல்லாம் இல்லைன்ட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ நாங்கள் பிரியாணி இங்கே சாப்பிட போகிறோம். அதுவும் நாங்கள் டவுட்டோட தான் போனோம். ஏன்னா ரெண்டரை மணிக்கு மேலே பிரியாணி இருக்காதுன்ட்டு. ஸோ நாங்கள் வந்தது லேட் ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ ஆர்டர் பண்ணி இப்போ சாப்பிட போகிற டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ஐம்பத்தஞ்சு ஆகுது. எவ்வளோ நேரம் தான் இங்கே பில்லு வாங்குறது? இந்த பில்லு போடுற அக்கா கையை ஸ்பீடாக தான் வேலை செய்கிறாங்க. ஆனால் எக்கச்சக்கமான பில்லு அவங்க போட்டுட்டு தான் இருக்காங்க. பக்கத்துல ஹேண்ட் வாஷ் இருந்தது. கைஸ், மணி பார்த்தீங்கன்னா மூணாவது போகுது. ஸோ மூணு மணிக்கு சரவணா ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பிரியாணி சாப்பிட போகிறோம். So one plate biryani, one plate biryani, two plate biryani, ஒரு sixty five, two eighty five ஆயிடுச்சு. ஸோ இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சுட சுட தான் இருக்குது பிரியாணி. உள்ளே இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு வாட்டி வரப்போ காலியெல்லாம் ஆயிடுச்சு, அதெல்லாம் இப்போ இல்லை. சிக்கன் சாப்பிட்டு பார்த்தோம், கொஞ்சம் ஒரு மாதிரி டேஸ்ட்டில். ரைஸ்லாம் நல்லா உதிரி உதிரியாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு, அதெல்லாம் ஓகே. சிக்கன் பிரியாணியில் இருக்கிற சிக்கன் வந்து ஓகே, பழைய சிக்கன் மாதிரியா இருக்குது. லைட்டாக எனக்கு அப்படி தெரியுது. அடுத்து எங்களோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி சூடாக இருக்குது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஆறி தான் போயிருக்கு. ஏற்கனவே போட்டு வச்சா நம்மளுக்கு வந்தோடனே அப்படியே அந்த பில்லை காமிச்சோன்னே கொடுக்குறாங்க. நல்லா எண்ணெயாக நல்லா தான் இருக்கும். ஆனால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். மற்றபடி ஆறுனா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். நான் எப்பயுமே சொல்லுவேன்ல, பிரியாணியில் ஏலக்காய் அது. ஆக்சுவலாக சிக்கன் பிரியாணி நார்மலாக சாப்பிட்றப்ப ஒரு டேஸ்ட்டு. இந்த வெங்காயம் கத்திரிக்காய் பச்சடி, கத்திரிக்காய் சி வெங்காய பச்சடி வந்து தயிர்லாம் போட்டிருக்காங்க, அது நல்லாயிருக்கும்.
கத்திரிக்காய் பச்சடி கத்திரிக்காய் பச்சடி வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு டேஸ்ட்டு. ஆனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெட்டியமாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ வீட்டில் நம்ம செய்கிறப்ப ஒரு குழம்பு டேஸ்ட் இல்லை அந்த மாதிரி. மற்றபடி ஒர்த்து. ஹண்ட்ரட் அண்ட் டென்னுக்கு பிரியாணி வந்து ஒர்த்து தான். ஆனால் மு முட்டைலாம் கிடையாது, வெறும் இது மட்டும் தான். சிக்கன் பீஸ்லாம் எத்தனை? ஒன்று. உனக்கு எத்தனை சிக்கன் பீஸ் இருந்தது?
ஒன்று பெருசாக.
ஒன்று பெருசாக வைக்கிறாங்க, இல்லைன்னா உடச்சி ரெண்டு வைக்கிறாங்க. ஆமாம், ஒன்று பெரிய பீஸாக இருக்கும், அப்படின்னா ரெண்டு உடஞ்சி கிடக்கு, அவ்வளோதான். ஆனால் நல்லா சூடாக மூணு மணி வரைக்கும் இருக்குது, பெரிய விஷயம் தான். அப்புறம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு இது என்ன Cornetto double chocolate two two செவன்ட்டியா seventy rupees. ஆனால் கரையில, இது ஃபுல்லாக ஏசியே இருக்கிறதுனால கரையவே இல்லை. ஆக்சுவலாக சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக இங்கே சோஃபாவில் உட்காந்துருக்கோம். இங்கே சாப்பிட்டுட்டு இந்த இந்த குப்பையை எங்கே போடுறதுன்னு தெரியாமல் கையில் வச்சுட்ருக்கேன். எங்கே போட வரேன்னு தெரில. ஆனால் இந்த டபுள் கார்னெட்டோவா என்ன டபுள் சாக்லேட் கார்னெட்டோ இல்லை கொஞ்சம் சக்கரை கம்மியாக இருக்குது. நம்ம இந்த எப்பயுமே வெள்ளையாக ஒன்று சாப்பிடுவோம்ல, என்னோட ஃபேவரட், அதில் சக்கரை அதிகமாக இருக்கும். சரி இது ட்ரை பண்ணோமோ ட்ரை பண்ணோம், ஆனால் சக்கரை கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அடியில் அடியில் தான் கொஞ்சம் சக்கரை அதிகமாக இருக்குது. சில்லுப்பு கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி லிக்விட் ஃப்ளேவரில் இல்லை. இது ரொம்ப இந்த ரிச்சஸ்டான ஐஸ்கிரீம், இந்த ரிச் பர்சன்லாம் சாப்பிடுவாங்களா இந்த இவங்கள மாதிரி அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது.
போடாத போடாத போடாத.